ஆமென். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தைக்காய் நம்ம ஆமென் கர்த்தருடைய வார்த்தைக்காக வார்த்தைக்குள்ளே நம்ம கடந்து போக போகிறோம். எடுத்து வாசிக்கலாம். ஆபகூக் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். வாசிக்க கேட்போம்.
குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது.
குறித்த காலத்திற்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது.
முடிவிலே அது விளங்கும்.
முடிவிலே அது விளங்கும்.
அது பொய் சொல்லாது.
அது பொய் சொல்லாது.
அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு.
அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு.
அது நிச்சயமாய் வரும்.
அது நிச்சயம் வரும்.
அது தாமதிப்பதில்லை.
அது தாமதிப்பதே இல்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
குறித்த காலத்திற்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா.
அது முடிவில் என்ன பண்ணும்? விளங்கும். அப்படின்னா விளங்கும், நடக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லாமா?
அல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொருத்தரை குறித்து ஆண்டவர் ஒரு தரிசனத்தை வச்சிருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லாமா?
ஆமென். அல்லேலூயா.
ஆபகூக் தீர்க்கதரிசி அழைத்து, நீ என்ன பண்ணு, தரிசனத்தை எழுது, அதை ஒரு பலகையில் எழுது, அதை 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 பார்த்து படித்து கடந்து போகிறவர்கள் வாசிக்கும்படி அந்த தரிசனத்தை என்ன பண்ணு, நீ எழுதி வை அப்படின்னு சொல்றார். ஒரு அல்லேலூயா சொல்லாமா?
அல்லேலூயா.
நல்லா கவனிங்க பிரியமானவர்களே. ஆபகூக் அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். ஆபகூக் அப்படின்னா தழுவுதல். ஆபகூக் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு அந்த பேருக்கு என்ன அர்த்தம்? தழுவுதல். அல்லேலூயா. அந்த பேருக்கு உண்டான அர்த்தம் தழுவுதல் என்று சொல்லி, இந்த ஆபகூக் தீர்க்கதரிசி கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக எழுநூறாம் நூற்றாண்டிலே அவர் பிறந்தவர். எழுநூறாம் நூற்றாண்டிலே அவர் வாழ்ந்தவர். கல்தை கல்தையர் என்கிற இனத்தார் பாபிலோனிலே அவர்கள் ஆட்சி செய்த போது, பாபிலோன் தேசத்திலே கல்தையர் என்கிற இனத்தார் ஆட்சி செய்த காலத்திலே இந்த ஆபகூக் தீர்க்கதரிசியும் வாழ்ந்திருக்கிறார். இது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக கிமு ஏழுநூறாம் நூற்றாண்டில் நடந்த சம்பவம். இந்த கல்தேயர் இனத்தை சேர்ந்த ஜனங்கள் பாபிலோன் தேசத்திலே அதிகமான ஜனங்களை ஒடுக்க, அதிக அதிகமாக ஜனங்களை ஒடுக்கி, ஜனங்களை துன்புறுத்தி, அவர்களை சிறைப்பிடித்து, அவர்களை அவர்களை ஒடுக்கி நொறுக்கி இப்படிப்பட்ட சம்பவங்களை செய்யும் போது ஆபகூக் தீர்க்கதரிசி மனம் வேதனைப்பட்டு, மனம் நொந்து வேதனை அடைந்து அந்த நேரத்தில் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்த போது, கர்த்தரை நோக்கி ஜெபித்த போது, ஆபகூக் தீர்க்கதரிசியிடம் ஆண்டவர் சொன்ன கர்த்தருடைய நாம மையப்பட்டு ஆண்டவர் வெளிப்படுத்தின காரியம் பாரம் இதுவே. என் ஜனங்களை குறித்த தரிசனம் இன்னும், குறித்த காலத்த தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது.
வைக்கப்பட்டிருக்கிறது.
முடிவில் அது என்ன பண்ணும்?
விலங்கு.
விளங்கும். நீ கல்தையர் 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 இனத்தார் உங்களை ஒடுக்குறாங்களே, கஷ்டப்படுத்துறாங்க என்று நீ என்ன பண்ணாத, கலங்காத. நான் சொல்ற தரிசனத்தை என்ன பண்ணு, ஒரு பலகையில எழுதி வை. அது அநேகர் போகிற போகும்போது வரும் பொழுது அதை வாசிக்கும்படி எழுதி அதை வை. போகிறவர்கள் வா பார்க்கட்டும், இதை வாசிக்கட்டும். குறித்த காலத்தை தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாது.
அல்லேலூயா. அது பொய் சொல்ல,
அது பிற்பாடு அது தாமதித்தால் அதற்காக என்ன பண்ணு, காத்திரு.
அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, காத்திரு.
அது தாமதிப்பதில்லை, அது நிச்சயம் வரும், அது தாமதிப்பதே இல்லை என்று இந்த வார்த்தையை, இந்த பாரத்தை கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
அது நிச்சயமாய் வரும். அது தாமதிப்பதில்லை. அல்லேலூயா.
இந்த ஆபகூக் தீர்க்கதரிசியிடம் ஆண்டவர் சொல்லுகிற இந்த வார்த்தை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஆண்டவரோட இந்த ஆபகூக் தீர்க்கதரிசி எவ்வளோ நேரம் இணைஞ்சிருப்பாரு, எவ்வளோ ஜெபிப்பாரு. இந்த ஆபகூக் தீர்க்கதரிசி குறித்து வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள், ஆபகூக் தீர்க்கதரிசி ஆலயத்தில் பாடலை பாடுகிற பாடலுடைய குழு உறுப்பினர், சங்கீதங்களை பாடுகிற எருசலேம் தேவ ஆலயத்தில் சங்கீதத்தை பாடுகிற ஒரு அல்லேலூயா சொல்லாமா, சங்கீதத்தை பாடுகிற ஒரு குழு தலைவராக கூட இருந்திருக்கிறார். அப்ப எந் எந்த அளவுக்கு ஆண்டவரோட ஒரு ஒரு உறவு, ஒரு நெருக்கம், ஒரு அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. அதெல்லாம் தான் ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனங்களை குறித்த ஒரு தரிசனத்தை நான் வச்சிருக்கிறேன், அது முடிவில் என்ன பண்ணும், விளங்கும். நீ ஏன் மனம் நொந்து வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற அருமையான என்னுடைய பக்தனே, ஊழியக்காரனே, நீ என்ன பண்ணாத, நீ கலங்காத, நீ வேதனைப்படாத, நீ என்னை நோக்கி இரவும் பகலும் ஜெபித்து கொண்டிருக்கிற இந்த ஜனங்களை குறித்த தரிசனத்தை நான் வைத்திருக்கிறேன், அது முடிவிலே விளங்கும். அது ஒரு நாள் என்ன பண்ணாது, பொய் சொல்லாது. தாமதித்தால் அதுக்காக நீ காத்திரு, அது நிச்சயம் வரும்.
அது தாமதிப்பதே இல்லை என்று ஆண்டவர் இந்த வார்த்தையை ஆபக்குக்கிடம் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நான் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ நல்லா கவனிங்க. சொப்பனம் தூங்கும்போது நம்ம காண்கிறது சொப்பனம். அதுக்கு பிற்பாடு ஜெபிக்கும் போது நம்ம பார்க்கிறது தரிசனம். தூங்கும் போது பார்க்கிறது சொப்பனம். வேதத்தை நம்ம பார்க்கிறோம் யோசேப்பை குறித்து. யோசேப்பு சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் சொல்லுகிற ஒரு தேவ மனுஷன். கர்த்தருடைய ஆவி, கர்த்தருடைய ஆவியானவர் யோசேப்பு மேல இருந்தபடினால அந்த யோசேப்பு என்ன பண்ணுவாரு? சொப்பனத்தையும் சொல்லுவாரு, சொப்பனத்துக்கு அர்த்தத்தையும் சொல்லுவார். ஒரு அழிலே சொல்லாமா? தானியேலை குறித்து பார்க்கும்போது தானியேலுக்குள்ள விசேஷித்த ஆவி இருந்தது. தானியேலுக்குள்ள என்ன ஆவி இருந்தது? ஒரு அழிலே சொல்லாமா? வரப்போற காரியங்களை குறித்து, நடக்க போற சம்பவங்களை குறித்து, பாபிலோனுக்கு, பாபிலோன் மாகாணத்துக்கு இவர்கள் இந்த தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அடிமைகளாய் கொண்டு போகப்பட்டவர். இவர்கள் இவர்கள் யூதர்கள், ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியம் கொண்டவர்கள். எருசலேமே சூறையாடி இந்த ஜனங்களை கைது செய்து இந்த நேபுகாத்நேச்சார் ராஜா என்ன பண்ணினான்? அவனுடைய ராஜபார நாட்களிலே இவர்களை அழைத்து சிறைப்பிடித்து கொண்டு போய் என்ன பண்ணினான்? தன்னுடைய தேசத்தில் அடிமைகளாய் வைத்திருந்தான். அந்த இடத்துல இந்த வாலிபருடைய பெயர்கள் மாற்றப்பட்டது. ஒரு அழிலே சொல்லாமா? இவருடைய பெயர்கள் மாற்றப்பட்டது. அந்த ராஜா இவர்களை கைது செய்து கொண்டு போய் அவர் என்ன பண்றாரு? இவர்களை அடிமைகளாய் வைத்திருக்கிறார். ஒரு நாளும் ஒரு நாளும் இவங்க ஆண்டவர் விட்டு என்ன பண்ண மாட்டாங்க, வழி விலகி போக மாட்டாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு? பொற்சிலையை உண்டு பண்ணி இதை நீ வணங்கு. அல்லேலூயா. பாருங்க பிரியமானவர்களே, கர்த்தருடைய தரிசனத்திற்கு தானியேல் என்ன பண்ணாரு? காத்திருந்தார். ஒரு நாளைக்கு எத்தனை எத்தனை முறை ஜெபித்தார் பிரியமானவர்களே? ஒரு நாளைக்கு அவர் எத்தனை முறை ஜெபிக்கிறாரு? மூன்று முறை. காலையும் மதியமும் இரவும். ஒரு அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. அப்படி ஜெபிச்சதுனால்தான் ஜெபிக்க கூடாது என்று ராஜா சட்டத்தை பிறப்பித்தும் கூட அவர் என்ன பண்ணாரு? முன்பு போல பலகணியில் என்ன பண்ணாரு? பலகணியிலிருந்து ஜெபிக்கிறார். பலகணியிலிருந்து பார்த்தா அந்த எருசலேமுடைய அந்த எருசலேம் இருந்த அந்த அந்த பலகையிலிருந்து பார்த்தா எருசலேம் இருந்த பகுதி தெரியும். அந்த எருசலேம் தேவாலயத்தை இருந்த இடத்தை நோக்கி முழங்கால் படியிட்டு தினமும் ஜெபிக்கிற ஒரு தேவ மனுஷன். அதுதான் அவருக்குள்ள விசேஷத்த அபிஷேகம், விசேஷத்த ஆவி இருந்துச்சு. அப்ப ஜெபிக்கிற மனுஷன், ஜெபிக்கிற மனுஷனுக்கு என்ன உண்டாகும்? தரிசனம் உண்டாகும். அது மாத்திரமல்ல, சொப்பனத்துல கர்த்தருடைய ஆவியான பேசுவார். ஒரு சம்பவத்தை நமக்கு ஒரு ஒரு சம்பவத்தை பாரப்படுத்துறாரு. எதுக்காக அப்படின்னா அந்த சம்பவத்துக்காக நம்ம ஜெபிக்கணும். சொல்லுவாங்க, ஐயா தூக்கமே இல்லையா, ஒரு விஷயத்தை குறித்து எனக்கு பாரமா இருந்துச்சு. சில பேர் அதை ஆவியில உணர்ந்து ஜெபிக்கிறவங்கள உண்டு. இதை உணராம ஜெபிக்காம அந்த சம்பவத்துக்காக ஜெபிக்காம போகிறவங்கள உண்டு. நல்லா கவனிக்கணும். கர்த்தர் சொப்பனத்தை வெளிப்படுத்தி ஜெபிக்க வைக்கிறார்னா அந்த காரியம் மாறும். அது ஏதோ ஒரு சொப்பனம் அப்படின்னு நம்ம நினைத்து ஜெபிக்காம போனா அந்த காரியம் நடக்கும். அப்ப ஆண்டவர் என்ன பண்றாருன்னா முன்கூட்டியே சொப்பனத்தின் மூலியமாய் இந்த காரியங்களை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லாமா? அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம என்ன கேட்க போறோம் ஆண்டவர்கிட்டனா, ஆண்டவரே என் கூட நீங்க பேசுங்க, என் எனக்கு சொப்பனத்தின் மூலியமா என் கூட பேசுங்க. யோசேப்போட பேசுனீங்களே, யோசேப்பு சகோதரரால பல பகைக்கப்பட்டு சகோதரரால முதல்ல ஒரு தரிசனம் பார்க்கிறாரு யோசேப்பு. பதினோரு அரிக்கட்டு கதிர்கள், அரிக்கட்டு கதிர்கள் என்ன பண்ணுது? ஒரு ஒரு அரிக்கட்டை வணங்குது. அப்போ உன்னை நாங்கள் பதினோரு பேர் வணங்கணுமா அப்படின்னு என்ன பண்றாங்க சகோதரர்கள்? இந்த சொப்பனத்தினுடைய காரியத்தை சொல்றாங்க. போகட்டும். அதுக்கு அடுத்ததான் இன்னொரு சொப்பனம். பதினோரு நட்சத்திரம் என்ன பண்ணுது? சூரியனை சாரி சந்திரனை வணங்குகிறது. அல்லேலூயா. அப்போ அவங்க அப்பா கிட்ட சொல்லும் போது அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா யோசிக்கிறார். இவங்களை மிகவும் யோசேப்பை என்ன பண்றாங்க சகோதரர்கள் பகைக்கிறார்கள். அவனை இவன் நம்மளை விட நம்மளை விட இவன் பெரிய ஆளா போயிடுவான்னு சொல்லி பகைக்கிறாங்க. கொண்டு போய் என்ன பண்றாங்க? தகப்பனுடைய சொல்லை கேட்டு வார்த்தையை கேட்டு சகோதரர்கள் ஆடு மேய்க்கும் இடத்தை அறிந்து அவருடைய செய்தியை கொண்டு வான்னு தக தகப்பன் சொல்ல சகோதரருடைய செய்தியை அறிந்து அறிந்து கொள்ள வருகிறாரு. சொப்பனக்காரன் வரான் பார் அப்படின்னு சொல்லி அவரை கொண்டு போய் என்ன பண்றாங்க? முதல்ல குழிக்குள்ள போட்டுடுறாங்க. தண்ணி இல்லாத ஒரு வெறும் குழியில போடுறாங்க. அதுக்கப்புறம் ரூபன் தானே அவரை அவங்க அண்ணன் சகோதரன், ஐயோ இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவனை தூக்கி விடுறாரு. அதுக்கப்புறம் மீதியானுடைய கைகளில் விற்று போட்டு இருபது வெள்ளி பணத்திற்கு விற்று போட்டு அவர் எங்கே போறாரு? எகிப்து தேசத்துக்கு போறார். அதுக்கு பிற்பாடு அவருக்கு ஒரு சம்பவம்.
அந்த போத்திபார் வீட்டில் பாவத்தை செய்யும்படிக்கு பிசாசு சந்தர்ப்பத்தை உண்டு பண்ணி தேவனுக்கு முன்பாக இப்படிப்பட்ட ஒரு பொல்லாங்கை பொல்லாப்பை நான் செய்வது எப்படி, இப்படிப்பட்ட பாவத்தை செய்வது எப்படி என்று சொல்லி தன்னுடைய வஸ்திரத்தை விட்டு அவர் என்ன பண்றாரு, விலகி ஓடுகிறார். அதன் பிற்பாடு அவர் குற்றம் சாற்றப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறார். சிறையில் அடைக்கப்பட்ட பிற்பாடு அங்க பானபாத்திரக்காரரும் சிறையில் அடைக்கப்படுறாங்க. பான பானபாத்திரக்காரருடைய சொப்பனத்துக்கு அவர்களுக்கு என்ன தெரியல, அர்த்தம் தெரியல. அதை யோசேப்பிடம் சொல்ல, அதை அவர் கேட்டு அர்த்தத்தையும் அவர் சொல்லி அவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். இந்த சம்பவம் நடந்து ஒரு வருஷத்துக்கு பிற்பாடு தான் என்ன பண்றாங்க, பானபாத்திரக்காரங்க ராஜா கிட்ட சொல்றாங்க. அல்லேலூயா. இப்ப பாருங்க, அந்த சொப்பனம் அந்த தரிசனம் ஒரு அல்லேலூயா சொல்லாமா? இத்தனை சம்பவங்கள் யோசேப்புடைய வாழ்க்கையில் நடந்தும் அவருடைய அந்த அந்த தரிசனம் நிறைவேறாமல் போகவில்லை. ஒரு அல்லேலூயா சொல்லாமா? அந்த சம்பவம் நடக்காம போகவில்லை. குழியில போடப்பட்ட சகோதரர்களாக பகைக்கப்பட்டாரு, குழியில போடப்பட்டாரு, விற்று போடப்பட்டாரு, சிறையில் அடைக்கப்பட்டாரு. அப்ப கூட ஆண்டவருடைய சித்தத்துக்காக அவர் என்ன பண்ணினாரா, காத்திருந்தாரா. ஒரு அல்லேலூயா சொல்லாமா? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களை குறித்து நம்மளால் என்ன பண்ண முடியல, அதை காத்திருக்க முடியல. கர்த்தர் செய்வார் என்று உங்களால் என்னால் நம்மளால் அதை அதை பொறுமையாக காத்திருக்க முடியாதபடி நம்ம காணப்படுறோம். ஆனால் யோசேப்புடைய வாழ்க்கையில் அவர் பொறுமையாக காத்திருந்து தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. அதுக்கு பிற்பாடு எகிப்து முழுமைக்கும் கர்த்தர் அவரை அதிகாரியாய் மாற்றுகிறார். தேசம் எங்கும் பஞ்சம் உண்டானது, எகிப்தில் மாத்திரம் பஞ்சம் இல்லை. ஒரு அல்லேலூயா சொல்லாமா? தன்னுடைய குடும்பத்திற்கு யோசேப்பு மூலியமாய் ஆகாரம், அந்த பஞ்ச காலத்திலே ஆகாரம் உண்டாகும்படிக்கு யோசேப்பை சகோதரர்கள் மத்தியிலே, தன்னுடைய இனத்தார் மத்தியிலே கர்த்தர் உயர்த்தி வைத்தார். அல்லேலூயா. தரிசனத்தை கர்த்தர் நிறைவேற்றினார். ஒரு ஆமென் சொல்லாமா? இன்றைக்கு சத்தியத்துக்கிற தேவ ஜனமே, தேவ பிள்ளையே, உங்களை குறித்து வைக்கப்பட்ட தரிசனம் அது நிச்சயம் வரும். ஒரு ஆமென் சொல்லாமா? அல்லேலூயா. அது நிச்சயம் வரும். அது பொய் சொல்லாது. உங்களை குறித்த ஒவ்வொருத்தரை குறித்த ஒரு திட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அது நிறைவேறாமல் போகாது. அது நிறைவேற்றாமல் கர்த்தர் விட மாட்டார். ஒரு ஆமென் சொல்லுவோம். சொல்லலாம், என்னங்க நீங்க சபைக்கு போறீங்க, இன்னும் அப்படியாவே இருக்கிறீங்களே, அப்படி சொல்லலாம். இன்னும் உங்க வியாதி மாறவில்லையே, இன்னும் உங்களுடைய மந்திர போராட்டங்கள் மாறி போகவில்லையே, இன்னமும் கடன்ல இருக்கிறீங்களே, இன்னும் நீங்க கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறீங்க, இன்னும் உங்க கணவர் ரட்சிக்கப்படவில்லையே, இன்னும் உங்க பிள்ளை ரட்சிக்கப்படவில்லையே, இன்னும் உங்களுடைய மனைவி ரட்சிக்கப்படவில்லையே அப்படின்னு சொல்லி அநேகர் அநேகர் நம்மை குறித்து கேட்கலாம், ஏளனமாய் பேசலாம். ஆனாலும் உங்க மேல வைத்த சித்தம் திட்டம், என் மேல வைத்த சித்தம் திட்டம் நிறைவேறாமல் போகவே போகாது. நிச்சயமாய் ரட்சிப்பு வரும், நிச்சயமா தரிசனம் நிறைவேறும். ஒரு நாளில சொல்லாமா? நம்முடைய தகப்பன் உலக ரட்சகர். ஆமென். உங்களை எண்ணி ரட்சித்திருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லாமா? அதான் யோபு பக்தன் சொல்றாங்க. யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனமா? ஆமென். யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். குறித்த கால எனக்கு குறித்திருக்கிறத எனக்கு குறித்திருக்கிறதை அவர்
எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார்.
அவர் நிறைவேற்றுவார்.
இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு.
இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. எனக்கு குறித்தத, எனக்கு குறித்த தரிசனத்தை, எனக்கு குறித்த ஆசீர்வாதத்தை, எனக்கு குறித்த ரட்சிப்பை, எனக்கு குறித்த விடுதலையை அவர் எப்படி நிறைவேற்றுவார்? தாமதித்தால் அதற்காக நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி யோபு பக்தன் காத்திருக்கிறார். பிரியமானவர்களே, காத்திருக்கிறார். காத்திருக்கணும், நடக்கிற வரைக்கும் காத்திருக்கணும். கர்த்தர் ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில சொல்றாரு அப்படின்னா நம்ம நடக்கிற வரைக்கும் காத்திருக்கணும். ஒரு அலையில சொல்லாமா? அவசரப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. நிச்சயமா இது வரும். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிள்ளைகளுடைய பிள்ளைகளை குறித்து தான் நமக்கு ஒரு அநேகருக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை குறித்து, பிள்ளைகளுடைய வாழ்க்கை குறித்து, பிள்ளைகளுடைய படிப்பின் படிப்பு காரியங்களை குறித்து, எதிர்காலங்களை குறித்தெல்லாம் ஒரு ஒரு கேள்வி இருக்கு, கேள்வி இருக்கும். அழைத்தவர் எப்படிப்பட்டவரா? உண்மை உள்ளவரா. அவர் அழைத்த அழைப்பும் கிருப வரங்களை என்ன பண்ணாது? மாறவே மாறாது. ஒரு அலையில சொல்லாமா? அழைத்த தெய்வம் உண்மை உள்ளவர், நிச்சயமா தரிசனத்தை நிறைவேற்றுவார். நிச்சயமாய் நமக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய திருச்சபையில அது நிச்சயமாய் நடக்கும், நிறைவேறும். அது என்ன பண்ணாதான்? பொய் சொல்லாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அது தாமதித்தால் என்ன பண்ண? அதற்காக தாமதிக்கும். ஆனா காத்திரு, அது தாமதிப்பதில்லை, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிக்காது என்று இங்க ஆபகூக் தீர்க்கதரிசி சொல்றார். அல்லேலூயா. இந்த நாளிலே இந்த சத்தியத்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில விடுதலையோ இல்லை ஆசீர்வாதமோ இல்ல தரிசனமோ, கர்த்தருடைய ஆவியார் ரட்சிக்கப்பட்ட நாட்களை என்னோட பேசினார் ஐயா, என்னோட இடைப்பட்டார், இன்னும் அது தாமதிக்குது, நடக்கல, அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க வந்திருந்தாலும் நிச்சயமா அது வரும். அதற்காக நீ காத்திருங்கள், அது தாமதிக்காது. கர்த்தருடைய தரிசனம் நிறைவேறாமல் போகாது. கர்த்தர் தாம் இந்த சத்திய வார்த்தைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.